இப்போ எனக்கு வருத்தம் வந்துட்டு வேலைகளுக்கு போகிறலாம் கஷ்டம். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தலை சுற்றுது, தலை கடுக்குது, ப்ரெஷர் குறைஞ்சுதான்றாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் ப்ரெஷர் குறைஞ்சுது, ரத்தம் இல்லை, ரெஸ்ட் எடுங்கன்றாங்க. நான் வீட்டில் இருந்தால் அதுகளுக்கு சாப்பாடு இல்லை, படிப்பு செலவு பார்க்கணும், மொத்தமாக தண்ணி பில் கரண்ட் பில் எல்லாம் நான் தான் கட்டணும். கடன் வாங்கினாலும் அதையும் நான் தான் கட்டணும். எல்லாத்தாலையும் கஷ்டம்தான். எனக்கு ஒரு உதவியும் இல்லை. எனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, அப்பாட சகோதரங்களை அம்மாடாக்கள்லையும் உதவி இல்லை, அப்பாடாக்கள்லையும் உதவி இல்லை, எனக்கு சகோதர உதவியும் இல்லை. பெருசாக உதவி செய்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நான் வேலைக்கு போனால் மட்டும்தான் எனக்கு சாப்பாடு.
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல நம்ம நிற்கிற இடத்த கொஞ்சம் பாருங்கள். ஒரு பாலம், பாலத்தில் இருக்கிற ஒரு குளத்தண்ணி, வா கனரக வாகனங்கள் போய். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ எதுக்காக இந்த பதிவுன்னு சொன்னால், இறுக்கமான நிலப்பாடு இருக்கிற குடும்பம்லாம் சந்திக்க போகிறோம். அது ஆர்டிஎஸ் விடா தான் போகிறோம். நாங்கள் பழமையாக நாங்கள் ஆர்டிஎஸ் விட தான் போகிறோம். நாங்கள் அந்த ரீதியில் இன்றைக்கு ஒரு குடும்பத்தை நாங்கள் இன்றைக்கு ஆர்டிஎஸ் விடாக இனம் கண்டு நாங்கள் இங்கே பதிவு செய்ய போகிறோம். என்ன ஏதுன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள், சகோதரங்கள், நண்பர்கள் பழமையாக சொல்கிறது தான், சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கோயில் தானே, கோயிலில் வந்து ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க, சரியான சத்தமாக கிடக்கு. இப்போ நம்மளோட ஆர்டிஸ்ட் தலைவர் காட்டின இடம் இந்த அடுத்த வீடு தான். ஒன்றும் செய்யல. இப்போ வீட்டுக்கு உள்ளே தான் போய் இருக்க ஒன்று பொழுது இந்த கரும்பு சத்தமாக கேட்காங்க. இது என்ன கரும்பு? நம்ம மாடு சாப்பிட்டதா? ஐயோ, இது என்ன இந்த திப்பிலி கோச்சிக்காம வர வேணே, தண்ணி ஊத்துறலையே, வாடி போய் கிடக்கு. ஐயோ, நல்லா காய்ச்சிருக்கே. சா, ரெண்டு மரண்டா குடிக்கிற தண்ணி மட்டுமே இருக்கா என்ன? அதான் அந்த மூணு மூணு பைப் லைன் லைன் அந்த இருக்கு என்ன லைன் தண்ணி தானே.
வெளியில் சத்தம் இதாக கிடக்கு, இந்த பீக்கர் சத்தம். கோயில் தானே என்ன அங்கால கோயில்கள். அப்போ என்ன காலையில் என்ன சாப்பிட்றீங்க? காலையில் தண்ணிக்கு வரேன். ரைட், நான் தண்ணி சோறு தான் சாப்பிடுவேன். அதான் நல்ல சாமான். எங்களோட அப்பா தொண்ணூற்றி ஆறு வயசு வரையும் இருந்தது தண்ணி சாப்பாடால. கத்தரிக்காய் எல்லாம் கொஞ்சம் பாடி போயிட்டு என்ன, ஐயோ வெயிலுக்கும் காற்றுக்கும் என்ன அதான். அப்போ சமைக்கிறதுல எங்கே சமைக்கிற நீங்கள்? வெட்டியெல்லாம் சமைக்கிற நீங்கள்? அதுக்கு தண்ணியெல்லாம் பிரச்சனை இல்லை என்ன? அப்போ இந்த த தம்பிலே இந்த டாய்லெட் வசதியெல்லாம் என்னடா விளக்கம்? டாய்லெட் இல்லையா? ஆ ஆ ஆ
காட்டுக்கு தான் போகிறவங்க, அதுவும் ஜானக்குல
காட்டுக்கா போகிறது ஆண்டவனே. அந்த டிவியெல்லாம் வச்சிருக்கேன், இந்த எல்இடி டிவியெல்லாம் இருக்குது, பெரிய இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன் இல்லடாப்பா அது? ஆ
அது நான் அங்கே இல்லை, வேலைக்கு போகிறேன் நான், வீட்டு வேலைக்கு.
அப்போ ஆ
அந்த அக்கா தான்.
அப்படியா? நானும் பயந்து போய்த்தேன். நம்மளை விட விட இப்படி ஒரு டிவியும் இல்லை, இப்படி பாக்ஸும் இல்லையாப்பா. நான் கண்டோடனே பயந்து போய்த்தேன் என்ன.
அது நம்மட தேவிய கடை அம்மா.
அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ ரைட். அம்மாவோட பேர் என்ன?
என் பேர் தேவி.
தேவியா?
ஓ.
ஆ உங்களோட கணவர் பேர் என்ன?
உதயராஜா.
உதயராஜா. கணவர் இப்போ எங்கே?
அவரை விட்டு பிரிஞ்சு பத்து வருஷம்.
பத்து வருஷமா? மைக்கு பார்த்து இங்கே ஆதீங்க மைக்கு. பத்து வருஷமா?
பத்து வருஷம்.
ஆ பத்து வருஷம். இப்போ உங்களோட சாப்பாடு சாப்பாட்டுக்கு என்னம்மா செய்கிற நீங்கள்? அன்றைய சாப்பாட்டுக்கு என்ன செய்கிற நீங்கள்?
வீட்டு வேலைக்கு போகிறேன்னா வேலைகளுக்கு தான் போகிறேன். சமைக்க வீட்டு வேலைகளுக்கு போய் தான் கஷ்டப்பட்டு தான் அவங்கள வளர்க்குறேன். அஞ்சு வருஷம் அவர் பிறந்த அஞ்சு மாதத்தால் விட்டுட்டு போனவர் அவங்களோட அப்பா. அவருக்கு நான் தான் கஷ்டப்பட்டு பார்க்குறேன். இப்போ எனக்கு வருத்தம் வந்துட்டு வேலைகளுக்கு போகிறலாம் கஷ்டம். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தலை சுற்றுது, தலை கடுக்குது, ப்ரெஷர் குறைஞ்சுதான்றாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் ப்ரெஷர் குறைஞ்சுது, ரத்தம் இல்லை, ரெஸ்ட் எடுங்கன்றாங்க. நான் வீட்டில் இருந்தால் அதுகளுக்கு சாப்பாடு இல்லை, படிப்பு செலவு பார்க்கணும், மொத்தமாக தண்ணி பில் கரண்ட் பில் எல்லாம் நான் தான் கட்டணும். கடன் வாங்கினாலும் அதையும் நான் தான் கட்டணும். எல்லாத்தாலையும் கஷ்டம்தான். எனக்கு ஒரு உதவியும் இல்லை. எனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, அப்பாவோட சகோதரங்களை அம்மாடாக்கள்லையும் உதவி இல்லை, அப்பாடாக்கள்லையும் உதவி இல்லை, எனக்கு சகோதர உதவியும் இல்லை. பெருசாக உதவி செய்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நான் வேலைக்கு போனால் மட்டும்தான் எனக்கு சாப்பாடு, அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு, அந்த பிரச்சனைன்னு பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு சரியான கஷ்டம் தான். அம்மையிலே இந்த வீடு கூடி எனக்கு அரசாங்கம் தான் கட்டி தந்த ஒரு லட்சம் ரூபாயோட வீடு. தண்ணியும் கரண்ட்டும் அதால் சமுத்தியால் எடுத்து தந்தவங்க. டொய்லெட் வசதி இப்போ இல்லை. அண்டண்டை குளிக்கிறது, அண்டண்டை சாப்பிட மாட்டாங்க, காணும் வேறு ஒன்றுக்கும் காணாது. சரியான கஷ்டத்தில் நான் இருக்கேன். ஒரு சின்ன கடையை போட்டு இருப்போம்னா அதுக்கு முன் எனக்கிட்ட முன்பணம் ஒன்றும் இல்லை.
கியூஆர் காசு மட்டும் வருது. அதில் மாதத்துல எட்டாயிரத்தி அஞ்சூறுவா காசு எடுத்து கரண்ட் காசுக்கு தண்ணி காசு எல்லாம் கட்டி கடன்கள் வாங்கினேன். கடன்களை கட்டினேன். அன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு சோறாக்கி சாப்பிடலாம் அந்த காசில். அப்புறம் அடுத்த நாளேருந்து நான் உழைக்க போனால் தான் வேலையோ, வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, இல்லாட்டி இல்லை. நான் பஸ் ஏறி அங்கே இங்கே திரும்பிட்டா நான் வேலை வெட்டிக்கு போய் வரணும். எட்டரை மணி ஒன்பது மணி அந்த யானை காட்டால் போய் வரணும் வேலைக்கு. எத்தனை பேர் யானை கூடி திருத்திருக்கு ரோட்டால் போய் வரக்குள்ள. டவுனுக்கு தான் போய் போய் வந்து இங்கே எல்லா இடம் வேலை செஞ்சு ஒரு இடம் வந்து நம்ம உள்ள வேலைக்கு எல்லா இடம் வீட்டு வேலைக்கு போயிட்டு நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ என்ன வருத்தம். இப்போ போன கிழமை கூடி போய் ஆஸ்பத்திரியில் சேலையும் படுத்தாம இருந்தேன். அங்கே போனால் ரத்தம் குறைஞ்சிட்டம்மா, போ சாப்பிட்றலையா ரத்தம் இல்லைன்னு பேசுகிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி வேணுமே, இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா நான் சாப்பிட்றதா தர காசுல எல்லாம் செய்யணும். எனக்கு சரியான கஷ்டம். எனக்கு என்ன என்ன செய்கிறேன்னு தெரியாமல் என்ன செய்ய பல்ல கடிச்சு இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இதில் வளர்த்துடுவோம்னு தெரியும். மற்றபடி எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு வசதி இதுவும் இல்லை. என் கஷ்டத்தை தான் சொல்லிக்கேன். நான் ஒரு கதைக்கிறேன் இருந்தால் அது இல்லாட்டி என்ன வீட்டுக்கு படுக்கிறேன், இல்லாட்டி வருத்தம் படுக்கிறேன். யாரும் கூப்பிட்டா வேலைக்கு போகிறேன். டவுனுக்கு கொஞ்ச நாள் போய் வந்தேன் நான். அப்புறம் டாக்டர் ஏசினார், நடந்துறியா இங்கம்மா உங்களுக்கு ப்ரெஷர் கூட்டாஞ்சிட்டு துப்புரவா ஆஸ்பத்திரியில் போய் வார்டில் இருங்கன்ட்டு. நான் என்ன வார்டில் இருக்கல ஐயாண்டு அப்புறம் சேலையனை போட்டு டிக்கெட்டை வெட்டி விட்டார். அது வளர்ந்து இன்னும் கொஞ்ச நாள் வளர்ந்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அவர் இப்போ ஆறாம் ஆண்டு படிக்கார்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று
மூன்று பிள்ளைகள். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளைகளா என்ன விளக்கம்?
மூன்றும் படிக்கணும்.
மூன்றும் பொடியங்க. ஒரு ஆள் இருக்கிறார். என்ன படி படிக்கிறாங்களா மூன்று பேரும்?
ஓ, அவர் மட்டும் மூத்தவருக்கு பதினெட்டு வயசு.
என்ன படி என்ன செய்கிறார் அவர்?
அவர் படித்து போட்டு அவருக்கு வேலை இல்லை. அவர் இந்த பக்காக்காரி வரட்டாமன்ற ரெண்டு மூணு நாளைக்கு வேலை கிடக்காம மேசம் வேலைக்கு கூட்டிகிட்டு போ ரெண்டு பொடியனுங்களோட போகிறாரு.
அவர் இதுக்கு முதல்ல வேலைக்கு போயிருக்கிறாரா?
இல்லை இல்லை.
இப்போ இப்போ நம்ம தரம் போகிறாரு, இண்டே தானே போகிறாரு.
ஓ, அன்றைக்கு போய் மூன்று நாள் அவங்கள அக்காளை விட்ட நின்று போகிறாரு. அது பெருசாக வேலை செய்ய மாட்டார். அவருக்கு பிறந்த ஒன்றரை மாதத்துலேருந்து அஸ்மா அஸ்மா வந்ததில் அவர் பெருசாக வேலை செய்ய மாட்டார். பாரமான வேலையில் கொடுக்குறல்ல கூட்டிகிட்டு போகிற பொடி நாரன் அந்த பக்கத்துலேயே நெல் கட்டெல்லாம் கூட்டிகிட்டு போவானுங்க. நெல் காய வைக்க நெல் பிடிக்கண்டா கூட்டிகிட்டு போவானுங்க. நெல் மூடையெல்லாம் தூக்க மாட்டான். அவனுக்கு என்ன விட மோசம் அவன் இழைப்பு. ஒன்றரை மாதத்தால் வந்த அஸ்மா தானே. ஏழரை வயசு மட்டும் அவனோட சரியான கஷ்டப்பட்டனான். அவனுக்கு ஆஸ்பத்திரியும் வீடும் ஆஸ்பத்திரியும் வீடு மட்டும் இப்போ அப்புறம் கடைசியாக தான் மட்டக்களப்பு டாக்டர் தான் அவர். அவரை கையால் அந்த அஸ்மா வெளில தாக்கினவர்.
மட்டக்களப்புன்னா அங்கே போய் பார்க்குறீங்க பெரிய ஹாஸ்பிட்டல்.
மொதல் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே இங்கே கொண்டு போனால் ஆம்புலன்ஸில் அங்கே அனுப்பி விட்ருவாங்க. அப்போ
இப்போ இப்போ அந்த வருத்தம் இருக்கா?
இப்போ இருந்திருந்தோடு வருது.
இந்த எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா வருது?
ஒரு ஒரு வருஷமாக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த இப்போ இந்த புழுதிகள் டஸ்ட்டுகள் வந்தால் இருமல் வந்துச்சுன்னா அந்த கொஞ்சம் ஆளுக்கு மூச்சுத்தன்மை இருக்குது.
அப்போ வர பார்க்கக்குள்ள கொஞ்சம் உங்களுக்கு பயந்து சுவாங்களா அப்படி இப்படி எதுவும் வர்றதா உங்களுக்கு?
சின்ன வருத்தம் இருந்தாலும் தாங்க மாட்டான், ஒரு காய்ச்சல் இருந்தாலும் தாங்க மாட்டான். ஒரு நாளைக்கு காய்ச்சல் வந்து அடுத்த நாளைக்கு அப்படியே சோர்ந்துருவான் பிள்ளை. அது அந்த சாப்பாடு இல்லை தானே ஆட்களுக்கு ஒழுங்கான, அந்த வளர்ந்து வாரினத்தில் அவங்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு இல்லை. நான் என்ன ஒரு கறியும் சோறையும் பருப்பையும் சோறையும் ஆக்குவேன், இல்லாட்டி ஒரு பருப்பு கறியும் சோறையும் ஆக்கி வச்சு போட்டு நான் வேலைக்கு போய்த்துருவேன். அவங்க ஸ்கூல் விட்டு வந்தால் அவங்கள இருந்தால் சா சாப்பிட்டு அவங்களால தெரியலாம்.
கிழமையில் எத்தனை நாள் வேலையை போகிற நீங்கள்?
எனக்கு ஞாயிற்றுக்கிழமையில நான் லீவு தந்தவங்க.
இப்போ டே சனிக்கிழமை டே போகலையா?
அண்டை போகல, நான் கோயிலுக்கு போகணுன்றதுக்காக போகல.
ஏன் கோயிலுக்கு போகணும்?
ம் நாளைக்கு போக மாட்டேன், தேருக்கு போகணும்.
அப்போ கிழமையில் ஆறு நாள் ஏழு நாளில் ஆறு நாள் வேலையை போகிற நீங்கள், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போகிறதில்ல.
ஓ
எவ்வளோ ஒரு நாளைக்கு உங்களுக்கு சம்பளம் தருவாங்க?
எனக்கு ஆயிரம் ரூபா தராங்க பஸ் காசோடு. இருநூறுவா பஸ்ஸுக்கு, எண்ணூறுரூவா சம்பளம் தராங்க.
சாப்பாடு?
சாப்பாடு காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எனக்கு மட்டும்தான் தருவாங்க. இவங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு ஆக்கி வச்சு போட்டு தான் போகிறேன்.
அப்போ ஆயிரம் ரூபா தருவாங்க, உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை. மற்றது எண்ணூறுரூவா காசு விட்டு கொண்டு வருவீங்க என்ன?
ம்
அப்போ இந்த எண்ணூறுரூவாய்க்கு என்னென்ன என்ன மாதிரி வ வரக்குள்ளேயே வேண்டி கொண்டு வரதா?
ஓ அரிசி ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபா. ஒரு கிலோ அரிசி வாங்கணும், தேங்காய் வாங்கணும், மற்ற சீனி தேயிலை சவுக்காரம் ரிங்ஸோ மற்ற மற்ற சாமான், இனி இவங்களுக்கு காலை சாப்பாடு எல்லாம் அதுக்குள்ளால சமாளிக்கிறேன்.
ரைட்டு. ஒரு ஆள் வேலைக்கு போய்த்தார் என்ன? இப்போ ரெண்டு பேர் வீட்டில் இருக்காங்க, இவர் ஒரு ஆளும் மற்ற ஆளும் இவருக்கு வெளியே நிற்கிறாராக்கும் என்ன, சின்ன ஆளாக்கும் என்ன?
ஓ ஓ ஓ அந்த அரிக்காது.
அப்போ இவர் இவர் அந்த இருக்கிறார் ரைட்டா. இப்போ இவர் பள்ளிக்கூடம் போகிறவரா?
ஓ
அப்போ இவர தலைமுடியை என்ன எப்படி இருக்குது? ஏசு ஏசுவாங்களே பள்ளிக்கூடத்தில்?
சரி, ரேஷனவர் தான் அன்றைக்கும் கூப்பிட்டு வச்சு வெட்ட சொல்லிக்கு இப்போ முடிய.
ஓ வெட்ட சொல்லுவாங்களே, ஏசுவாங்களே, இதெல்லாம் சரி வராது, எல்லாம் ஒரு சாதியாக இருக்குது அவருக்கு.
ம்
ஆ ஆ தம்பி கிட்ட வாங்க, என்னோட கேட்போம் தம்பியை பார்ப்போம்.
வெட்ட சொல்லிக்கு வெட்ட சொன்னேண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
தம்பி சத்தமாக கேட்பா. என்ன பேரப்பா தம்பியோட பேர்?
நிரோஜன்.
அம்மாய்க்கு போய்க்காதீங்க, கிட்ட வாங்க. என்ன பேரும் கூட?
நிரோஜன்.
நிரோஜன். ஆ பள்ளிக்கூடம் போகிறீங்களா?
ம் ம் காயங்குடா.
எந்த ஸ்கூலுக்கு போகிறீங்களா? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? காயம் காயங்குடா.
காயங்குடா.
எத்தனை ஆண்டு படிக்கிறீர்கள்?
பத் பதினோராம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டா. இப்போ இந்த வருஷம் குலஸ் இது இந்த ஓஎலோ இந்த வருஷம் ஓஎல் மைக்கு கிட்ட வைங்க.
ஓ.
ஆ ஆ எடுக்கிறீங்களா? ஆ போன எக்ஸாம் எல்லாம் ரிப்போர்ட்டில் தந்தவங்களா?
பத்தாம் ஆண்டு தந்தவங்க.
தந்தவங்களா? இப்போ கடைசியாக எப்போ தந்தவங்க ரிப்போர்ட்?
ரிப்போர்ட்டு பத் எட் பதினோராம் மாதம் தந்தோம்.
பதினோராம் மாதமா? அந்த ரிப்போர்ட் பழைய ரிப்போர்ட் இருக்குதா உங்கள்கிட்ட?
அது தெரியும், எலி கடிச்சு போட்டு.
எலி கடிச்சு போட்டா? ஆ ஆ ஆ இப்போ கடைசியாக கணக்கில் எல்லாம் இப்போ நீங்கள் இந்த ஓயலுக்கு வரையும் வந்திருக்கிறீர்கள். இப்போ எக்ஸாம் எழுதலையா? இப்போ எழுதிருப்பீங்களே, டெஸ்ட் எழுத இல்லையா? டெஸ்ட் இல்லை எத்தனை கணக்கில் எத்தனை மார்க்ஸ் உங்களுக்கு, இங்கிலீஷில் எத்தனை மார்க்ஸ், விஞ்ஞானத்தில் எத்தனை மார்க்ஸ், சமயம் தமிழ் எல்லாம் சொல்ல முடியுமா?
பேப்பர் டாட்லன்னு ரிப்போர்ட்டும் காட்டு பேப்பர்னு காட்டலை.
விளங்கலை? பேப்பர்னா காட்ட இல்லையா?
காட்டணும் நான் பார்க்க.
ஆ அப்படியா. காலையில் என்ன சாப்பிட நீங்கள்?
காலையில் தண்ணி சோறு.
தண்ணிச்சோறா? நல்ல சாப்பாடு தண்ணிச்சோறு. இப்போ எங்கள் தண்ணிச்சோறு நானும் தண்ணிச்சோறு தான் சாப்பிட்டு தந்தேன். தண்ணிச்சோறுனா சரியான விருப்பம். மற்ற மற்ற சாப்பாடுகளை விட தண்ணிச்சோறு சாப்பிட நல்ல எனர்ஜிக்காக இருக்கும். சரிதானே? எங்களோட அப்பா தொண்ணூற்றி ரெண்டு வயசுலாம் மோசம் போனவர். அவரை வேலையை அவர் தான் செய்வார். மூணு நேரம் அவருக்கு இந்த சா சோறு தான். காலையில் பழஞ்சோறு தான் வச்சிருந்தா தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டு வெங்காயமும் ஒரு கொஞ்சிக்காயும் போட்டாருண்டா கங்கை சில வேளையில் கருவாடுகள் அம்மா சு சுட்டு கொடுப்பாங்க. பொரிச்சில் பொறி பொரிக்கிறத விட சுட்டு தான் கொடுக்குறது. அதை பொரிக்கிற எண்ணெய் தன்மை இருக்கிறபடியாக அது நல்ல சாப்பாடு. அப்படி சாப்பிட்டு தான் தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரையும் இருந்தவர். அவரை வேலையை அவர் தான் செய்வார்.
ம்.
அதனால் சாப்பாடு அந்த தண்ணிச்சோறு சாப்பாடை இந்த அந்த சாப்பாடை விட வேறு ஒரு சாப்பாடும் இல்லை. அது எந்த கடையில் போய் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டாலும் அது வேறு விளக்கம். ஆனால் இதை இதுக்கு பிறகு தான் அது. சரிதானே? அப்போ நீங்கள் நேற்று இன்றைய சனிக்கிழமை, நேற்று பள்ளிக்கூடம் போனீங்களா? வெள்ளிக்கிழமை
இல்லை, கோயிலுக்கு போனான்.
கோயிலுக்கு போனீங்களா? கடைசியாக அப்போ பள்ளிக்கூடம் போனீங்க?
சரி, வியாழக்கிழமை போனான்.
வியாழக்கிழமை போனீங்க. அப்போ நீங்கள் தவறாக பள்ளிக்கூடம் போனீங்களா?
ஓ.
நேற்று வெள்ளிக்கிழமை போகல, இந்த கோயிலால் போகல என்ன? ஆ சரி. ஆ மற்ற டியூஷன் கிளாஸுக்கெல்லாம் போகிறீங்களா?
அப்படி வசதி இல்லை, வசதி இல்லை போகிறதுக்கு கிளாஸுக்கு.
பிள்ளைங்கள வசதி இல்லையாப்பா? ஆ உங்களுக்கு கிளாஸு படிக்கிறதுக்கு விருப்பமாக இருக்காப்பா? இப்போ அம்மா இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுறாங்களே, அம்மாவோட விளக்கங்களை அறிஞ்சு இருக்கிறாங்களா, அவங்களுக்குள்ள ஏதாவது செய்ய வேணுமென்ற ஒரு எண்ணங்கள் இருக்கா அவங்களுக்கு? இல்லாட்டி நானும் சொல்ல கேட்கக்கூடாது, இப்படி இருக்கணும், தெரிக்கணும், உள்ளணும், குழப்பம் செய்யணுமெண்டு
அப்படி இல்லை, படிக்க விருப்பம்தான், படிக்க விருப்பம்தான், படிக்க விருப்பம். படி ஸ்கூலுக்கு போகணும், ஒரு நாள் நிற்கக்கூடாதுன்ற விருப்பம்தான்.
நீங்கள் கத்தக்கூடாது. பொடியங்கள் இளந்தாரி பொடியங்கள் கத்தக்கூடாது. ஏன்னா சரிதானே? கண்ணை துடைங்க, முதல்ல கண்ணை துடைங்க. ரைட், சிரிக்கிறீங்களா? அது போதும், கத்தக்கூடாது. உங்களோட கண்ணெல்லாம் கலங்குது விளங்குது, ஆனால் நீங்கள் அழுதக்கூடாது.
ம்.
சரிதானே? உங்களோட நிலப்பாடு நீங்கள் கதைங்க, பரவாயில்ல.
ம்.
படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குண்ணே.
ம். ம்.
இப்போ இப்போ நீங்கள் இப்போ பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் முன் வந்து தம்பியை கொஞ்சம் படிக்குங்க, தம்பியை கொஞ்சம் கிளா டியூஷன் கிளாஸுக்கு போங்க. அவங்க டியூஷன் கிளாஸுக்கு போகணுன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் போகணும்? இங்கேருந்து எவ்வளோ தூரம் எங்கே போகணும்?
செங்கலை போகணும்.
செங்கடிக்கு போகணும் என்ன? அப்படின்னா இப்போ பஸ்லாம் போகணும் என்ன? அம்மா சொல்கிறா போயிட்டு வர்றதுக்கு இருநூறுவா முடியுமான்றா என்ன? அப்படி ஒரு வசதிகள் வந்து பார்க்குற உறவுகள் யாரும் முன் வந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் போவீங்களா? தொடர்ந்து போவீங்களா? இல்லை ரெண்டு மாதத்துக்கு போ தொடர்ந்து போகிறது, அப்புறம் மூணாம் மாதம் விட்டு போட்டு நிற்கிற என்ற நிலப்பாடு இருக்கா என்ன? தொடர்ந்து பயணிப்பீரா?
இல்லை, தொடர்ந்து போ.
என்னென்ன அப்படி போனால் என்னென்ன பாடத்துக்கு போவீர் நீர்?
இங்கிலீஷும் மெத்ஸும் சயின்ஸுக்கும் போகணும்.
இங்கிலீஷுக்கும்
மெத்ஸுக்கும் சயின்ஸுக்கும் ஐசிடியும்.
ஐசிடிக்கும் English, maths, science, I D T நாலு பாடத்துக்கும் போகிறதுக்கு விருப்பம்.
S.
என்ன மற்ற பாடங்கள் விருப்பம் இல்லையோ? ஏன் தீர் தமிழை விட்டு தீர், சமயத்தையும் விட்டு தீர், நமக்கு நம்மளோட மொழியை முதல்ல விட்டு தீர், சரிதானே?
தமிழ் நம்ம பிறந்து வந்த அது நமக்கு இருக்கும் எப்படி மனசுக்குள்ளே.
மனசுக்குள்ளே ரத்தத்தில் இருக்கணும் என்ன? ரைட், ஓகே, அது இருக்கட்டும், இருக்கும். இப்போ மற்ற அண்ணா வேலையை போய்த்தாரு, இப்போ தம்பியாக இருக்கிறாரு அவர். இப்போ நானும் வந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், சிரித்து கொண்டிருக்கிறாரு. என்னட்டு கேட்போம் அவருக்கு கூப்பிட்டு, வாங்க இங்கே தம்பி வாங்க. கடும் சிரிப்பு தான் சிரிச்சு கொண்டிருக்காரு, என்னென்னு விளங்குது இல்லை. இவிடத்தை வாங்க அண்ணாச்சிட்டு வாங்க, அண்ணாச்சி முன்னுக்கு இவிடத்தை வாங்க முன்னுக்கு. வந்திருந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், ஒரு சிரிப்பு சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறார், என்னென்னு விளங்கல. இந்த தம்பியோட பேரை சொல்லப்பா.
சதீஷ்.
சதீஷாப்பா. தம்பி எத்தனை மட்டப்பா படிக்கிறா?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் மட்டப்பா படிக்கிறா. எந்த ஸ்கூல்லப்பா போகிறா?
காயங்குடா.
காயங்குடாப்பா. காலைல சாப்பிட்டியாப்பா?
ஓ, தண்ணி சோறு அப்படின்னா.
தண்ணி சோறு சாப்பிட்டு நீங்கள் என்னப்பா?
ம்.
அப்போ நீங்கள் போன வருஷம் scholarship நாள் இருக்கணுமே
அதில் என்ன?
எழுதினீங்க, என்ன மார்க்ஸ் எடுத்த நீங்கள்? சும்மா சொல்லுங்கள், நான் ஒருத்தரையும் சொல்ல மாட்டேன், நீங்கள் ரகசியமாக சொல்லுங்கள்.
ம், இன்னும் ரிப்போர்ட் தரல.
இல்லை scholarship scholarship கேட்டேன் நான். இந்த ரிப்போர்ட் ஓகே, நான் இந்த போன வருஷம் எழுதி எழுதித்தானே காட்சி எழுதிப்பாங்க scholarship. என்ன மார்க்ஸ் எடுத்தவர்?
அதை விட்டு எண்பத்தாறு தொண்ணூறு என்ன எடுத்தார்.
எண்பத்தேழு நாளே இப்போ எழுபதுண்டாலே பா பாஸ் தானே. அப்புறம் என்ன சர்டிஃபிகேட் தந்துருப்பாங்களே, சர்டிஃபிகேட் தரலையோ?
ம் ம் தரல.
இன்னும் தரல என்ன? ஆ ஆ ஆ அப்போ தலைமுடியெல்லாம் வந்து அகோரமாக தான் இருக்குது, சரி வராது. அண்ணாக்கும் அகோரமாக இருக்குது என்ன? நான் எட்டிக்கு போட்டியாக வளர்க்குறீங்களோ?
இல்லை, காசு இல்லை.
அப்போ இப்போ காசு இருந்தால் அப்போ உடனே தலைமுடி போய் வெட்டி போயிடும்.
ம்.
அப்போ பார்க்குற அண்ணன் மாமா மாமா மாங்கிட்ட அண்ணாமார்ட்ட என்ன கேட்குறீர்கள் நீங்கள் கேளுங்க. என்ன படிக்கிறது? ஸ்கூல் பேக் இருக்குதா?
அது கொஞ்சம் மிஞ்சி ஆயிடுச்சு.
எங்கே கொப்பி சாமான்?
இருக்கி அந்த
மற்றது ஷூ சப்பாத்து
அது வந்து ஈரமான மேலே இருக்கி.
எடுங்க அப்போ உங்கள் தம்பி எடுங்க. அப்போ ரெண்டு பேர் அதையும் பேக்கில் எடுங்க, ஸ்கூல் பேக்கில் எடுங்க, எடுங்க, எடுத்துகிட்டு ஓடியாங்க ஓடியாங்க. ரெண்டு பேர் எடுத்துகிட்டு வாங்க. அப்போ உங்களோட பேக்கெல்லாம் ஷூ எல்லாம் பிஞ்சதை நடந்துக்கு பார்ப்போம். காட்டுங்க. எல்லாம் இப்போ அந்த லொக் பண்ணி தான் வச்சுக்கிறீங்களே என்ன?
இந்த அங்கே இருக்கு.
ஆமாம், அக்கா கிட்ட பிடிங்க பிடிங்க வாங்க.
இந்த உங்களோட பேக்கு
சரி, இது யார பேக்கு?
இது சின்ன ஆட்டு இது இவர்.
ஓ பார்ப்போம், பேக்கு கொஞ்சம் காட்டுங்க. அண்ணாச்சிட்ட பேக்கா அது?
ஓ
அண்ணாச்சி கொஞ்சம் காட்டு. தம்பி சின்னாளிங்க ஓடி வா.
எடுத்து காட்டுமா.
எல்லாம் ஷூ எடுக்க போய் தராங்க என்ன?
ஆ
ரைட்டா
இந்த ஷூ பிஞ்சுது, ஷூ இல்லை.
பார், இந்த ஷூ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆனால் அது கொஞ்சம் கழுவி கழுவினாலும் பாவிக்கு தான் வேணும் என்ன?
அது பாவிக்கலாமா? அந்த சொல்லுவாங்க கருப்பு கலர்ல நம்ம போலீஸ் பண்ற.
கருப்பு கலர் போலீஸ் பண்ணணும் மாடாப்பா. அப்போ போலீஸ் பண்ணால் தான் அவர் இப்போ பள்ளிக்கூடம் போகிற போல தெரியுது.
ம்.
இல்லை,
அப்போ
அப்படி போலீஸ் பண்ணா போய் சரி.
அது துடைச்சி கொடுக்க புழுதி தானே, அங்கே போய் வரத்தால.
இப்போ அவ நான் இப்போ தொடச்சி கழுவி போட்டு ஒரு க போலீஸ் பண்ணி விட்டுருக்கிட்டா தான் துள்ளி குச்சி போவார் போல தெரியுது. அப்படியா? ஆ, என்ன இவர் எடுத்து வைக்கிறதுலாம் சிரிச்சு கூட இருக்கிறாரு.
இந்த இருக்க பேக்
அவரை வே வே காட்டுமே, உங்களுடைய வே காட்டு இல்லையாப்பா. வே கொஞ்சம் பூசுமா தான் தெரியுது எனக்கு.
இது புரிஞ்சு இல்லை, இருந்து இருந்து ஒரு சிப்பு சாய போயிடும்.
என்ன இல்லை இருந்து இருந்து போட சிப்ப என்ன கோச்சிட்டு போகிறதாங்கால.
இந்த அப்படி நீங்கள் போட்டு
இது என்னடாப்பா இது என்னமோ செய்கிற நடக்குது கூட தெரியுது. அதான் அவர் கொஞ்சம் கோவத்தில் அங்காளஞ்சில் ஓடுறாரு. இந்த பாருங்க கையில் கூட பேக் நிற்குது இல்லையே. சரிதானே? உங்களோட கொப்பி கொப்பி எங்க? கொப்பியை காட்டலையே நீங்கள்.
கோவிந்தாரி
ஏங்கடாப்பா கொஞ்சம் கொப்பியை காட்டுங்கடாப்பா பார்ப்போம். ஆ வைங்க அப்போ உங்களோட கொப்பியில் எடுங்க. கொப்பி சாவா எடுங்களேன். இதான கொப்பி? உங்களோட கொப்பியில் கையில் எடுங்களேன், எடுங்களேன் பார்ப்போம். பிரிச்சு காட்டுங்க பார்ப்போம். நல்லா அண்ணன் சொன்னார், ஆர்டிஎஸ் தலைவர் சொன்னார், தம்பி நல்ல வடிவ அழகாக எழுதுவான் தம்பி, அவன் எழுத்து சும்மா அந்த மாதிரி தம்பி என்றார். எழுத எங்கே புத்தகத்தை வைங்க, கீழே புத்தகத்தை கீழே வைங்க. கொப்பியை தான் பண்ணுங்க, கொப்பியை கொஞ்சம் காட்டுங்க. உங்கள் எழுத்துக்களை கொஞ்சம் பார்ப்போம். அந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்னு சொன்னார். எங்கே உண்டு எங்கே காணல
இந்த மாதிரி
பள்ளிக்கூடம் போகலையா அப்போ?
இல்லை போகிறவர். சில பாடங்கள் இன்னும் தொடங்கலை அவங்களுக்கு. இந்த
ம்
அந்த பரவாயில்ல, நல்ல எழுத்துல நல்லா தான் எழுதிக்கிறாரு. புரிய நாலு கட்டிக்காரன் தான். ஆ இந்த இந்த பிடிக்கும். இது அண்ணாச்சிரதா? கடைசி அந்த டேட்டை காட்டுங்க, டேட்டை காட்டுங்க. டேட் போட்டு தான் எழுதுறது.
டேட் போடலாம்.
டேட் ஒன்றுக்கும் போட்டு இல்லையே.
சார் சொல்லுவார் போடக்குள்ள. வந்து நோட்ஸ் தந்து கூட சொல்லுவார் டேட் போட சொல்லி.
நீங்கள் போடலையா அப்போ?
சார் தான் சொல்லுவார் அந்தந்த பாடத்துக்கு அந்தந்த டேட் போட சொல்லி.
ஓ போட்டு தானே. ஆ நான் இவர் தம்பி கொஞ்சம் கட்டிக்காரன். அந்த தம்பி எழுத்து அண்ணனோட எழுத்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கான். அந்த மாதிரி இருக்குது. என்னோட நல்லா தானே தம்பி எழுதியிருக்கான். நான் கூட இப்படி அழகாக எழுத மாட்டேன் தம்பி. சரி தம்பி, இதை புடுறா தம்பி, குடி குடி. சரி எடுத்து வைங்கப்பா, எடுத்து வைங்கப்பா.
வைங்க. ம் அப்படி கொடுத்து
சுகா கொஞ்சம் போய் போய் பின்ன கொண்டு
அங்கே வச்சுங்க.
போடுத்து வா தம்பி. பயம் தெரியல இரு மைக்கத்தை. மற்றது அண்ணன் சொல்லி ஆடியோ தலைவர் சொன்னார், தம்பி அந்த பொடி நல்லா பாட்டெல்லாம் படிப்பான், விஜயர பாட்டுனா சும்மா அப்படி படிப்பானாமன்ட்டு தான் சொல்லித்தான் வந்தவர். என்ன பாட்டு படிக்க போறீங்க? நானும் ஒரு விஜய் ஃபேன்ஸ் தான். விஜய் எனக்கு சரியாக நல்லா பிடிக்கும், விஜய் நல்லா பிடிக்கும். நீங்கள் இப்போ அஜித் ஃப்ரெண்டா விஜய் ஃப்ரெண்டா எனக்கு தெரியல. யார் ஃப்ரெண்ட் நீங்கள்?
தளபதி.
தளபதியா? அப்போ நீங்கள் தளபதி என்றக்குள்ளே ஒரு சிறப்பான ஒரு பாட்டு ஒன்று அப்படியே வேறு லெவலில் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுங்களேன், படித்து காட்டுங்களேன் பார்ப்போம்.
இப்போ விஜயோட பாட்டு ஒன்று படித்து காட்டுங்கடா. நானும் வந்த நேரத்தில் பார்த்து கொடுத்தா சிரிச்சு கொண்டு தான் இருக்கிறீங்க, எனக்குண்டா ஒன்றும் விளங்குதும் இல்லை. ஆ ஒரு விஜயோட பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க. என்ன பாட்டு படிப்போம்? இல்லை அவ்வளோ பெருசாக யோசிக்க தேவையில்ல, அது சும்மா ரெண்டு வரியில் படிக்கிறான். வேண்டிய இந்த ஃபுல்லாக படிக்க சொல்ல இல்லை, ராகங்களை பார்க்குறாரு, சுதீரா படிக்கிறதா கமல்ல காசென்ற ராகங்களை படிக்கிறதாண்டு அப்படியா? ஆ அப்போ சும்மா படியுமே, என்ன பாட்டு படியுமே, ஒரு பாட்டு ஒன்று படியுமே.
ம்.
ஆ கடைசியாக நேற்று படித்த பாட்டு என்ன பாட்டு? விஜயரா பாட்டு நேற்று படிச்சியா?
ஓ.
ஆ என்ன பாட்டு படித்தேன் நேற்று விஜயரா பாட்டு?
வீ இந்த தளபதி.
விளாங்களே.
வீ இந்த தளபதி பேரை கேட்ட சிலடி.
ஆ அந்த அந்த நல்லா தானே படிக்கிறீங்க, படித்து காட்டுங்கடா. அவருக்கு அங்கே நான் பார்க்க தேவை, நீர் சிரிச்சு இங்கே பார் இங்கே பார், அம்மா பார்க்குதா அண்ணாச்சியும் பார்க்கல. என்ன மீன் மீன் தளபதியா? அப்போ என்ன தளபதி?
வீ இந்த தளபதி பேரை கேட்ட சிலடி. டு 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 டு.
அந்த நல்ல ராகத்தெல்லாம் போட்டு படிக்கிறாரு. நான் அடுத்த முறை வரக்குள்ள சரிதானே, அடுத்த முறை வரக்குள்ள இந்த பார்க்குற மாமாமார் அண்ணாமார்கள் வந்து உதவிகள் உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்து கண்டிப்பாக செய்வாங்க. அப்படி செய்தாங்கன்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கக்குள்ளே நீங்கள் திறமையாக பாட்டு ஒன்று படிக்க வேணும்.
ம்.
சரிதானே?
ஆ சரி.
சரிதானே?
ஓ.
இப்போ பார்க்குற அண்ணன்மார்கிட்ட என்ன கேட்குறீங்க?
ஒரு சைக்கிள் ஒன்று வேணும்.
சைக்கிள் வேண்டுமோ?
ஓ.
அப்போ சைக்கிள் இருந்தால் பள்ளிக்கூடம் போகாமல் ரவுண்ட் அடிச்சிருக்கியோ? அப்போ
இல்லை, அவன் சைக்கிளுக்கு போவோம், நடக்கிற கஷ்டம் எனக்கு.
நடக்கிற கஷ்டமா அம்மாவுக்கு?
ஓ.
நீர் இப்போ ஓடி போறாமன்னு சொல்கிறது, அவர் நடக்கிற இல்லை தம்பி, அவர் கொஞ்சம் பறந்து வருவார், இல்லாட்டி போனால் ஓடி போவார், அது பிரச்சனை இல்லை. சைக்கிள் ஒன்று சைக்கிள் கேட்பார், வேண்டி கொடுக்காங்க தம்பின்னு அண்ணன் சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன். நீ
அது அப்படி சொல்லிக்க மாட்டார்.
ஆ சொல்லிக்க மாட்டாரா?
இல்லை,
என்ன இப்படி சொல்கிறீர் நீர் இப்போ?
அது நல்ல ஆள்.
நல்லவரா?
ஓ.
உண்மையாவோ?
ஓ.
அப்போ கூப்பிட்டு கதைப்போம் அவருக்கு அண்ணனு.
ஆ.
வாங்க த தலைவர், வாங்க தலைவர், நம்மட மடியில் போயிருங்க தலைவர், இதில் இருங்க தலைவர். தான் உங்களுடைய பாருங்கள் வேலைப்பாடு பொழுதில் இருக்குது இந்த இதுக்கிட்டு இந்த பை சைக்கிளில் நான் என்ன வாங்க தலைவர் மோட்டர் சைக்கிளில் போக மாட்டேயும் இல்லை தம்பி, மோட்டர் சைக்கிளில் ரதிக்காராக்கள் நிற்பாங்க, கரைச்சலாக போயிரும், கிட்ட வாங்க தலைவர். அப்போ எழுதுவாங்கன்ற அப்போ நான் ஒரு ஹெல்மெட் எடுத்துகிட்டு வர சொன்னேன், ஹெல்மெட்டும் ஏழா போயிட்டு வாங்க போவோம் தம்பி என்று சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துட்டார். அண்ணன் எல்லாம் பாட சொல்லுங்கள், அண்ணன் ஒரு முன்னாள் போராளி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கொடுவாமடு ஆர்டிஎஸ் தலைவராக இருக்கேன். என் பேர் பரமகுரு. நான் முன்னாள் போராளி. எனக்கு கதைக்கு இந்த பெரிய கதைக்கு வராது. ஏனென்றால் எனக்கு நரம்பு ஆமி அடித்து உடைச்சதால் இழு வாய் இழுக்கும். அதெல்லாம் பெ பெருசாக கதை வராது. கதை வழக்காட்டி மன்னிச்சுக்கோங்க. இந்த உண்மையில் நான் நான் கூட்டி கொண்டு காட்டுற எல்லா வீட்டுகள்லையும் கஷ்டமான நிலையில் இருக்காங்க. காரணம் என்னென்னா பொம்பளை தலைமை தாங்கும் வீடுகள் தான் இதுகள்.
அவங்களுக்கு போதிய அளவுக்கு ப படிப்புக்கு வேண்டிய பொருட்கள், பிள்ளைகள் போகிறதுக்கு வசதிகள் இல்லை, சைக்கிள் இல்லை, பஸ்ஸுக்கு கூட போகிறதுக்கு காசு இல்லை. ஆனால் இந்த அக்கா என்னெல்லாம் வீட்டு வேலை செய்வாங்க. வீட்டு வேலை செய்து தான் அதுவும் வருத்தம் இருந்து இருந்து போட்டு நான் வந்து அது பார்க்குறேன்னா இந்த ரெண்டு மூணு நாளைக்கு படுக்கையில் கிடப்பா. எந்த நாளும் வீட்டு வேலை செய்தால் கஷ்டம். நீங்கள் பார்த்துருக்கிற நீங்கள் தயவு செய்து நான் உங்களை இருகரம் இருகரம் கூப்பி கூப்பி கேட்குறேன். இவங்களை கட்டாயமும் நீங்கள் உதவி செய்யுங்க வாழ்வாதாரத்துக்கு. வணக்கம்.
என்ன வாழ்வாதாரம்டா என்ன வாழ்வாதாரம் செய்ய சொல்கிறீங்களா அவங்களுக்கு?
என்ன செய்ய போகிறீங்க?
கடை ஒன்று போடுவாங்க.
நாங்கள் சிறிய கடை ஒன்று போடுறதுக்கு
ஓ, கடை இதுக்கு மேலே கடை வச்ச அனுபவங்கள் எதுவுமே இருக்குதா? இதுக்கு மேலே வச்சிருக்காங்களா கடையில்?
வச்சு
எங்கே நீங்கள் கடை எவ்வளோ எங்கே எங்கே நீங்கள் கடை?
இந்த சின்ன சிறிதாக இந்த வெ வெற்றிலை கூறு, கிழங்கு பொரியல் அப்படி வடை
வடை.
வடையல் வடையல் பஜ்ஜி செய்கிறது வியாபாரம் பண்ணலாமாண்ணு?
வடையெல்லாம் செய்தவங்க.
ஓ,
அங்கே அம்மா ஒன்று சந்தியில் இந்த ரோட்டோரத்தில் போட்டால் அப்போ மெயினில் அம்போ வேறு இதுக்குள்ளே ஓடி செய்யலாது.
மெயினில் போடணும். இதுக்குள்ளே செய்யலாம், மெயினில் ஆட்கள் போகிற வராங்க.
அப்போ கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
நான் நான் எனக்கு வாழ்வாதாரத்துக்கு சின்ன கடை ஒன்றை போட்டு செய்வோம்ன்றீங்க.
வாழ்வாதாரம்
என்ன, நான் கடையப்பங்கள் எல்லாம் செய்வேன். முழு கடையப்பம் எனக்கு செய்ய தெரியும். இந்த தொழில் ஊக்குவிச்சு செ தாரத்துக்கு ஒரு உதவி இல்லை எனக்கு. சதுர உதவியும் இல்லை, பண உதவியும் இல்லை. அதால் நான் பின்தாங்கி பின்தாங்கி இருக்கேன். எனக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு வாழ்வாதாரம் ஒன்று போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சொந்த தொழில் ஒன்று செஞ்சு திரும்பி எனக்கு முதல் மாதிரி பஸ் வாகனம் ஏறி தொழில் செய்ய போகவே இல்லாது அடிக்கடி வருத்தம் வருது. அதால் உங்களால் என்ற உதவி செஞ்சு எனக்கு ஒரு கடை போடுறதுக்காவது பெருசாக இல்லாட்டியும் சின்ன ஒரு கடையை போட்டு இந்த சின்ன சின்ன வடையல், கிழங்கு பொரியல்கள், அந்த கடை கடைச்ச கடையப்பங்கள், காலையில் இடியப்பம், புட்டு எல்லாம் எனக்கு செய்ய தெரியும். எனக்கு அதுக்குரிய தளபாடங்களும் இல்லை. அதான் ஆக பிரச்சனை. ஒரு இட்லியை வைக்கையோ புட்டை வைக்க புட்டுக்குழல் மட்டும் இருக்கு. இட்லியை வைக்கிற சட்டிகள், ஸ்டீமர்கள் அப்படி ஒன்றும் இல்லை. தோசைக்கல் அப்படி ஒன்றும் இல்லை. நான் கடையப்பங்களெல்லாம் நல்லா செய்வேன். அந்த தளபாடங்களும் இல்லை எனக்கு அதுகள் செய்யக்கூடியது. அதுகளுக்கு பார்த்து உதவி செஞ்சீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு இருந்த இடத்துலேருந்து வியாபாரத்தை செஞ்சு ஆயிரம் ரூபா உழைச்சாலும் நான் சமாளித்து கொள்ளுவேன். எனக்கு பஸ் ஏறி அங்கங்கே நட இங்கேருந்து நான் கொடுவாமடுவிலேருந்து செங்கலடிக்கு நடந்து போய்த்தான் ஆறு மணிக்கு பஸ் எடுத்து அங்கே டவுனுக்கு போயிருங்க ஆறே முக்கால் ஆகும். திருப்பி அங்கேருந்து வந்து இங்கே இறங்க ஆறே முக்கால், இங்கே வரணும் ஏழரை மணியாக போயிடும். யானை ஏறும் ரோட்டெல்லாம். இரவு அஞ்சு மணியோட முழு யானை ரோட்டுக்கு வந்துடும். போக்குவரத்து எனக்கு சரியான கஷ்டம். பயந்து பயந்து தான் போகிறேன். ரெண்டு மூணு இடத்துல யானையும் துரத்தி இருக்குன்னு தனியே தான் போகிறேன், தனியே தான் வரேன். பார்த்து உதவி செஞ்சால் அவங்களுக்கு கோடி புண்ணியமாக இருக்கும்.
சரி தலைவர், சரியா காஜி, அந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்து போடுறோம். பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு உதவுறதுக்கு முன் வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பார்க்குற சகோதரங்கள் உறவுகள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷே பகிருங்க. பகிரும் பட்சத்தில் வந்து செய்யக்கூடிய ஒரு நிலப்பாடு வந்து கை கைகளுக்கோ இல்லாட்டி அவருடைய பார்வைக்கே போய் சேரும் பட்சத்தில் வந்து இப்படியான நிலப்பாடு இருக்கிற குடும்பங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக அமையும். நான் நீண்ட தூரம் பயணிக்க வேணும். இப்போ உங்களோட உதவி இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் எங்களோட வீடியோ கொஞ்சம் மிகவும் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் கொண்டோம், பகிருங்க பகிருங்க. எந்த தூரத்துக்கு நீங்கள் பயந்து கொண்டு போகிறீங்களோ அந்த தூரத்துக்கு இப்படி நிலப்பாடு இருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக அது கொடுக்கும். சரிதானேம்மா? சரிதானா காஜி? நான் அடுத்த வீட்டில் தலைவர் நம்ம சந்திப்போம். சரிதானே? ஓகே.